الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்த வண்ணமாக நமக்கு அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த வாராந்தர வழிபாட்டினை செம்மையாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழிகாட்டி தந்த அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய உம்மத்தாருக்கு சொன்னார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாளில் மிகச் சிறந்த நாள் இந்த ஜும்மா தினம்தான். இந்த நாளில் முன்னோர் வேதம் கொடுக்கப்பட்டோர் இறை வணக்க வழிபாடுகளில் முரண்பட்ட காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய உம்மத்துக்கு, முஸ்லிம் சமுதாயத்திற்கு, சமுதாயத்தாரில் பிந்தியவர்களாக இருந்தாலும் இறைவனை வணங்க வழிபடக்கூடிய முந்திய சமுதாயமாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவர்கள் முரண்பட்ட காரணத்தினால் அவர்களுக்கு சனிக்கிழமையும் அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் இறைவன் வழங்கினான். ஆகவே அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நாளில் அல்லாஹ் நம்மை ஒன்று குழுப்பி இருக்கிறான். அவனுக்கே புகழனைத்தும் என்று உரித்தாக்கி என்னுடைய ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ தூதர்களை அந்தந்த சமுதாயத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தூதர்களில் ஒரு மனிதரை, ஒரு தூதரை பற்றி நினைவு கூர்வதற்கு மிக சிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. யார் அந்த மனிதர்? இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த ஒரு மனிதரை அந்த சமுதாயத்திலிருந்து, அந்த சமுதாயம் எந்த மொழியில் பேசுகிறார்களோ அந்த மொழி பேசக்கூடிய ஒரு இறை தூதரை, ஒரு மனிதரை இறை தூதராக இறைவன் நியமிப்பான். இது இறைவனுடைய நாட்டம். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதரை இறை தூதராக படைத்து இறை தூதராக நியமித்ததோடு மட்டுமல்லாமல் அவரை பற்றி திருமுறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார், இவர் என்னுடைய ஹலீல், உற்ற நண்பர் என்கிறார். உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விஷயம். தன்னால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு தன்னுடைய செய்தியை, வகை செய்தியை மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும், அவர்கள் இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும், நடைமுறையில ஒரு மனிதனை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக இறைவன் ஒரு இறை தூதரை நியமிப்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனாலும் கூட எத்தனையோ நபிமார்களை பற்றி அல்லாஹ் புகழாரம் பாராட்டினாலும் திருமறை குர்ஆனில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது 950 வருஷம் சத்தியத்தை ஏகத்துவத்தை சொன்னார். நன்றி மறக்காமல் நன்றி பாராட்டக்கூடியவராக இருந்தார் என்றெல்லாம் பாராட்டு சொல்லக்கூடிய இறைவன் ஒரு மனிதரை, ஒரு தூதரை மட்டும் என்னுடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன செய்தார்?
அந்த அளவுக்கு அவருடைய தியாகம் என்ன, அந்த அளவுக்கு இறைவனிடத்தில் அவருடைய நெருக்கம் என்ன, என்ன காரியத்தால் இறைவனை நெருங்கி அல்லாஹ் சிலாகித்து கூடுதலாக உச்சபட்சமாக எந்த மனிதருக்கும் எந்த தூதருக்கும் தராத ஒரு பாராட்டை, ஒரு பட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய தோழர் என்று சொல்கிறான் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட ஒரு கட்டத்தில் சொல்வான், உம்முடைய குணம் மகத்தான குணமாக இருக்கிறது, பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இறைவனுடைய படைத்த இறைவனுடைய தரத்திலிருந்து ஒரு மனிதரை, ஒரு இறை தூதரை பாராட்டலாம். சாதாரணமாக ஒரு சஹாபியை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில பாராட்டி வகை செய்தி இறக்கியிருக்கிறார். நபிகள் நாயகத்தை பாராட்டி இருக்கிறார். எத்தனையோ முந்தைய நபிமார்களை பாராட்டி இருக்கிறான். தனி மனிதர்களை பாராட்டி இருக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒழுக்கத்தை பாராட்டி படிப்பனையாக முன்மாதிரியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படியெல்லாம் சிலாகித்து பாராட்டுவது இறைவனுடைய பண்பு தன்மை, மாற்று கருத்தில்லை. இவரை என்னை உற்ற தோழராக ஆக்கிக் கொண்டேன் என்று சொல்வதற்கான பின்னணி என்ன, காரணம் என்ன என்று பார்ப்போமே ஆனால், கண்டிப்பாக ஒரு மூமின், ஒரு இறை தூதர் அல்லாஹ்வுடைய அடியானாக 100% கட்டுப்படுகிற இந்த மனிதர் தான் உண்மையிலே அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் என்ற வார்த்தைக்கு உரித்தாகிறார் என்று நம்மால் புரிய முடிகிறது. அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர்களில் காத்தம் நபியாக முத்திரை பதிக்கப்பட்ட இனிமேல் எந்த தூதரும் கிடையாது, எந்த வேதமும் கிடையாது. முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இவர்தான் அழகிய முன்மாதிரி என்கிறான் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இவர்தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்தை பற்றி திருமறையில சொல்றான். நமக்கெல்லாம் பரிச்சயமான ஒரு செய்தி. நடைமுறையில 23 ஆண்டு காலம் இப்படித்தான் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை அழகிய முறையிலே சொல்லாலும் செயலாலும் அங்கீகாரம் மூலியமாக நமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். எந்த குறையும் யாராலும் எவராலும் சொல்ல முடியாது, இதில் நிறைவும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு மார்க்கத்தை நிறைவாக தெல்ல தெளிவாக பாலை விட வெண்மையாக இலகுவாக எளிமையாக மக்களுக்கு தந்துவிட்டு சென்று விட்டார்கள் நபிகள் நாயகம். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து வாழ்ந்த மரணித்து மண்ணறையில கொண்டு வைத்து திரும்பும் வரை இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹுவின் தூதர் மூலியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு முன்மாதிரியாக எடுத்து சொன்னாலும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை என்னுடைய உற்ற நண்பர் என்று சொன்னானோ அவரை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்துக்கு சொல்கிறான், நபியே, நீ இப்ராஹிம் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறீர்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் உனக்கு முன்மாதிரி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வத்தஹதல்லாஹு கலீலா வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, அவர் என்னுடைய உற்ற நண்பராக இருக்கிறார், அவரைத்தான் நீ பின்பற்ற வேண்டும், அவர்தான் உனக்கு முன்மாதிரி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில நபிகள் நாயகத்துக்கு சுட்டி காட்டுறான். தன்னுடைய மார்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகத்துக்கு சொல்லும் பொழுது இது இப்ராஹிமுடைய மார்க்கம், அவருடைய மார்க்கத்தில் நீர் இருக்கிறீர், அவரை பின்பற்றுகிறாக. அழகிய முன்மாதிரி நீ ஒட்டுமொத்த மக்களுக்காக இருந்தாலும் உனக்கு முன்மாதிரி நீ அழகிய முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்கு முன்மாதிரி உன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் கூடுதலாக சொல்கிறான், இன்னும் சொல்கிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் காணித்தன், அவர் தனி மனிதராக இல்லை, ஒட்டுமொத்த ஒரு சமுதாயமாக திகழ்ந்து வந்தார். அந்த வீரத்தை அல்லாஹ் பாராட்டுறான், அந்த தைரியத்தை அல்லாஹ் நட்பு பாராட்டி சொல்கிறான். கட்டுப்படுவதில், இறையச்சத்தில், இரக்க குணத்துல தனி மனிதனாக இருந்தாலும் ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய அந்த தன்மையில இவர்தான் உனக்கு முன்மாதிரி, ஏகத்துவத்துடைய தந்தை, அவருடைய மார்க்கத்தில் நீர் இருக்கிறீர், நீ அழகிய முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்தான் உனக்கு அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டு சொல்கிறான் என்று சொன்னால், அந்த தியாகம் தனி மனிதராக ஒட்டுமொத்த சமுதாயமாக இருந்து தன்னுடைய மனைவி மக்களோடு அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு அப்படியே கட்டுப்பட்ட ஒரு மனிதர். ஒரு நிமிடம் பிந்தவும் மாட்டார், முந்தவும் மாட்டார், யோசிக்க கூட இடம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்ற ஒரே காரணத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய உற்ற நண்பராகிவிட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பெரிய பாக்கியங்க, அல்லாஹ்வுக்கு யார் நண்பராக முடியும்? படைத்த இறைவன் அர்ஷுக்குரியவன், அவன் வரக்கூடிய நாளில் வானவர்கள் எல்லாம் கைகட்டி நிற்கக்கூடிய ஒரு நாளில் அப்படிப்பட்ட இரட்சகன் வருவான். அவன் ஆகு என்றால் ஆகும். அப்பேற்பட்ட இறைவனுக்கு ஒரு நட்பா? நட்புன்னு சொன்னா சமமா இருக்கணும்ல. அவருடைய தியாகத்தை அப்படி அந்த வார்த்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூடுதலா என்னுடைய நட்பு போ, எனக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் தியாகத்தில் குடும்பத்தோடு அவர் நடந்த அந்த விதம், அந்த ஏகத்துவத்தை எத்தி வைத்த விதம், அல்லாஹ் நட்பு பாராட்டுவதில் கூடுதலாக வார்த்தை இல்லை என்னுடைய நண்பர் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் முடித்துக் கொள்கிறார். என்ன செஞ்சாரு? பரவலாக ஒவ்வொரு ஹஜ்ஜி பெருநாளும் நம்ம வரலாறை புரட்டி பார்த்திருக்கிறோம். அழகிய முன்மாதிரி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு இவர்தான் இமாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னாலும் அவரிடத்திலிருந்து நம்முடைய மார்க்கத்தை எதை பின்பற்றிருக்கிறோம்? அநியாயக்காரனை தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து நாம் என்ன அழகிய முன்மாதிரி பெற்றிருக்கிறோம், நிலைநிறுத்தியிருக்கிறோம், நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம்? இளைஞராக இருக்கிறாங்க, அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னிடத்துல விவாதம் பண்றாங்க, கடவுளுடைய பண்பை பற்றி பேசுறாங்க. கடவுள் என்று சொன்னால் சூரியனாக இருக்கும், மறைகிறது, இது இருக்க முடியாது, சந்திரனாக இருக்கும், இதுவும் மறைகிறது, இருக்க முடியாது என்றெல்லாம் புத்தியில உரைக்கிற மாதிரி தத்துவார்த்தமா லாஜிக்கா அடிச்சு அங்க மக்கள் அப்படியே கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு கட்டத்துல முத்தி போகுது, சிலைகள் எல்லாம் உடைத்து தள்ளுறாங்க. உடைத்து தள்ளனா மக்கள் ஒன்று குழும்பி யார் இந்த வேலையை செய்தது? இப்ராஹிம் சொல்லி ஒரு இளைஞர் இருக்கிறார், அவராத்தாக இருக்க முடியும், அவரை அழைத்து வாருங்கள் சொல்லி சபைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். வந்தா கேட்கிறாங்க, உங்க வேலை தானா? இல்லையே, பொய் தான். அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்லையே, அப்படியாக யார் செய்தது? உங்களுடைய ஒரே ஒரு பெரிய தெய்வம் இருக்கிறது, அந்த தெய்வத்தில் கேளுங்கள். இதுதான் அழகிய முன்மாதிரி. அப்படியானால் குடல்பாவா தக்கியா அதை கொண்டு போய் கடப்பாறையில இழுத்து தள்ளிடலாமா? அழகிய முன்மாதிரி அல்லாஹ் சொல்லிவிட்டான். சிலைகள் எல்லாம் உடைச்சிட்டாங்க, கடப்பாறை மம்முட்டி எடுத்துட்டு போய் குடல்பாவ தக்கியாவை உடைச்சு தள்ளணும். அது முன்மாதிரி அல்ல, அது நோக்கம் அல்ல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலிருந்து, எதிரில் வாயிலிருந்து உண்மையை அல்லாஹ் வர வைக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை எதிர்பார்க்கிறாங்க. சிலைகள் பேசாது என்று தெரிந்து கொண்டு எங்களிடத்தில் நக்கல் கேலி செய்கிறாயா? தெரிகிறதா? அவுலியாக்கள் பேச மாட்டார்கள், சிலைகள் பேசாது. படைத்த இறைவனுடைய பண்பு வேற மாதிரி. அவன் சூப்பர் பவர், அவன் ஆகு என்று சொன்னால் அவன் இருந்த இடத்திலிருந்து அது ஆகிவிடும். அப்பேற்பட்டவன் தான் இறைவனாக இருக்க முடியும் என்பதை அந்த ஏகத்துவத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போட்டு உடைக்கிறாங்க. அதை கையில் எடுக்கணும். ஒரு மனிதர் என்ன ஊர் நீக்கம் பண்ணிடுவாங்க, வியாபாரத்துல பிரச்சனை வந்துடும், தொழில பிரச்சனை வந்துடும், சத்தியத்தை சொன்னா நமக்கு ஏதாவது பின்னடை வந்துடும் என்ற பயம் இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துணிச்சலோடு வீரத்தோடு ஒரு மன்னனாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக உம்மத்தின் காணித்தன் ஒரு சமுதாயமாக எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திகழ்ந்தார்களோ அதே போன்று அந்த ஏகத்துவத்தை சொல்வதில் ஒரு சமுதாயமா இருக்கணும். உள்ளத்துல கடுகளவு சஞ்சலம் வரக்கூடாது. யாராக இருந்தாலும் தக்கரதியாக ஒரு தத்துவார்த்தமாக மக்கள் மத்தியில போட்டு உடைக்கணும். அதைத்தான் அங்க சொல்றாங்க. வாதம் முத்தி போகுது. மன்னர் பார்க்கிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாதம் வைக்கிறான். என்ன உன் கடவுள், உன் இறைவன் என்ன செய்வான்? என் இறைவன் உயிர்ப்பிக்க செய்வான், என் இறைவன் மரணிக்க செய்வான். சொன்ன மாத்திரத்துல நானும் செய்வானே. இங்க வா, ஒரு ஆளை பிடிச்சி ரெண்டா பிளந்து ஆளை போட்டு தள்ளிட்டேன். இங்க வா, நீ உயிரோட ஓடி போன்னு சொல்லிட்டேன். ஒரு ஆளுக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டு ஒரு ஆளை காலி பண்ணிட்டேன். வேற என்ன செய்வான் உன் இறைவன்? அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் இறைவன் சூரியனை கிழக்கிலிருந்து உதிக்க செய்து மேற்கில் மறைய செய்வான். உம்மால் செய்ய முடியுமா? எங்கே நீ இறைவனுடைய பண்பு உடையவனாக இருந்தால் மேற்கே உதிக்க செய் பார்க்கலாம். அவன் வாயடத்தி போனான். கடைசியில் என்ன ஆகும்? எதிரிக்கு பதில் சொன்னா அவனுடைய கோபம் தலைக்கு ஏறி நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு நெருப்பு குன்றத்திலே தூக்கி போடுவதற்கு 6 உத்தரவு போடுறான்.
ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது பல பேரை பார்க்கலாம், தாடி உள்ள பெருசு இருக்கும் இளைஞரா இருக்கும் போது. திருமணம் என்று வரும் பொழுது எங்க அக்கா கோச்சுக்குவாக, என் மாமி வீட்டுக்கு வரமாட்டாக, எங்க அத்தா என்ன பார்த்து பார்த்து வளர்த்தாரு, முகத்தை திருப்பிக்கிறாரு, சலாம் சொல்ல மாட்டேங்கிறாரு, என்ன பாய் செய்யறது, ஒரு 5 நிமிஷம் மாலையை போட்டு தலையை ஆட்டிக்கிற, கோச்சிக்கிறாதீங்க பாய், இப்படி சொல்லி இந்த ஏகத்துவத்தை அடமானம் சட்டை போன்று கலட்டி வைத்து விட்டு எத்தனை இளைஞர்கள் அந்த தலையை ஆடு போன்று ஆற்றி திருமணம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இப்ப என்ன படிப்புல பெருநாள் கொண்டாடுவதற்கு யோக்கியது இருக்கிறதா? ஹஜ்ஜி பெருநாள் ஆடு அறுத்து விட்ட மாடு அறுத்து விட்ட என்ன தகுதி இருக்கிறது? அந்த உறுதிப்பாட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து பெற்றிருக்க வேண்டும். என் தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்மாதிரி என்னுடைய தலைவர் இப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கும் பொழுது நாளை மறுமையில என்னுடைய தூதர் எனக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துவார்களா, என்னுடைய தாய் தந்தை கையேந்துவார்களா என்ற உறுதிப்பாட்டு வராத வரை ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடுவதற்கான ஒரு இதே கிடையாது. எத்தனையோ பேரை பார்க்கிறோம், திருமணம் அல்லது இறந்து போன யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா அங்கேயும் பார்க்கலாம், அங்கேயும் தடை புரண்டு போய் சஞ்சலம் சஞ்சலம் வரக்கூடாது, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. ஏகத்துவம் குடிகொண்டு விட்டால் அதுல உறுதியா இருக்கணும், மார்க்கத்துல யாருக்கும் சலைச்சிடக்கூடாது என்பதுல நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உறுதியா இருந்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சோதனை வரும்போது என்ன செய்வோம்? நெருப்புல தூக்கி போட சொல்றான் அந்த மன்னன். ஊர் நீக்கம் பண்ணுங்க, இனிமேல் இந்த குடும்பத்திற்கு யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது, யாரும் அவங்களுக்கு பொருளாதாரத்தை உதவி செய்யக்கூடாதுன்னு ஒரு தடை போடுறாங்க. எப்படி இருக்கும் நிலைமை? ஐயோ என்ன செய்யறது, ஊரை சார்ந்து இருக்கிறோமே, ஊரை ஒதுக்கிட்டாங்கன்னா உள்ளத்துல ஒரு அச்சம் வரும், பயம் வரும், இல்ல பாய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், அந்த மாதிரியான நிலைப்பாடு வருகிறது. நெருப்பு குன்றத்திலே தூக்கி போட்டாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், என் இறைவன் எனக்கு போதுமானவன், அவன்தான் எனக்கு வக்கீலாக இருக்கிறான். வக்கீல் என்பது தமிழ் வார்த்தை கிடையாது, எனக்கு பொறுப்பேற்று எனக்காக வாதாடுகிறார் அவர்தான் வக்கீல். அல்லாஹ்தான் எனக்கு அற்புதமான சிறந்த வக்கீலாக போதுமானவனாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த வார்த்தை முடிவதற்கு முன்னாலே நெருப்பு குன்றத்துல தூக்கி போடுறாங்க. ஏகத்துவத்துன்னு வரும் பொழுது, அல்லாஹ்னு ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கம் வரும் பொழுது எது நடந்தாலும் துனியாவோடு முடிந்து விட போவது இல்லை என்பதில் தெளிவா இருந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தூக்கி போடுறாங்க. போட்டப்ப அந்த நொடி பொழுது வரையும் அல்லாஹ் சோதிக்கிறான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. நெருப்புல தூக்கி போட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருப்புக்கு சொல்கிறான், யா நாரு கூனி பரதன் சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது பரதாக குளிர்ந்த காற்றாக சலாமத்தாக நீ மாறிவிட வேண்டும், விரைச்சி விடக்கூடாது. அவருக்கு சலாமத்தாக 24 டிகிரி ஏசி மாறி நீ நெருப்பை மாறிவிடு என்ற அந்த நெருப்புக்கு நாம் உத்தரவிட்டோம். அப்படியே ஜாம் ஜாம்னு வெளியே வர்றாங்க. எப்படி இருக்கும் அவனுக்கு அந்த மாதிரி உறுதி இருக்கணும். தள்ளாத வயதுல கட்டுப்படுதல பாருங்க.
கட்டுப்படுதல்னு சொன்னா அதுதான் எல்லா விதத்திலும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு தியாகம், அந்த அளவுக்கு உறுதிப்பாடு, அந்த அளவுக்கு இறைவனை நெருங்குவதற்கான காரியங்கள் கட்டுப்படுதல். அதுதான் அல்லாஹ் சிலாகிக்கிறான். கட்டுப்படுதல தள்ளாத வயது வரைக்கும் புள்ள இல்லை. திருமணமாகி ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, என்னடி ஒரு புழு பூச்சி இல்லையா, தலை காட்ட முடியல, வெளியில ஒரு நல்லது கெட்டதுக்கு கலந்துக்க முடியல, போக முடியல, வர முடியல, கேள்வி கேட்டே கொள்றான். என்னப்பா இன்னும் சும்மாவா இருக்கிற, இன்னும் சும்மாவா இருக்கிற, ஒரு புழு பூச்சி இல்ல, இப்படி கேள்வி கேட்டே தொல்லை பண்றாங்க, அதனால நான் எங்க வரமாட்டேன் என்ற நிலைமை இருக்கிறது. கேள்வி கேட்டே நாசமா போற ஒரு சமுதாயமா மாறிக்கிட்டு இருக்குது. பனு இஸ்ரேல் மக்களை அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறாங்க. கேள்வி கேட்டே நாசமா போன ஒரு கூட்டம் அந்த கூட்டம். நம்முடைய சமுதாயம் அதே மாதிரி உருவெடுக்குது. வெளிநாட்டில இருந்து பொட்டியை கட்டி ஒரு வாரம் தூக்கம் இல்லாம பொண்டாட்டி மனைவி மக்களை பார்க்கணும் தத்தளிச்சு போய் உள்ள வந்து இறங்குனா, வந்த உடனே முதல் கேள்வி எத்தனை மாசம் லீவு? ஏன்னா இப்போதான் மறந்து போய் இந்த சனியை முடிச்ச போதே பிடிச்ச அந்த துன்பத்தை மறந்தது வேண்டான்னு வந்து இறங்குனா, போறீங்களா ஆப்பமா தோசை கேள்வி, எத்தனை மாசம் லீவு? உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத கேள்வி? வேற வார்த்தையே தெரியாதா? வேற பேச்சில நல்ல வார்த்தையே இருக்காதா? தெரியாது. இப்படி கேள்வி கேட்டே நாசமா போற ஒரு சமுதாயமாக மாறி கொண்டிருக்கிறது. அதற்கு பயந்து கொண்டு வெளியில போகாம இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்களையும் ஆண்களையும் பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தள்ளாத வயது வரையும் அல்லாஹ் பிள்ளை தராமல் சோதித்தாங்க. கடைசி காலத்துல அல்லாஹ் பிள்ளை பாக்கியத்தை தர்றான். ஒரு குழந்தை பிறக்குது, ஆம்பளை புள்ள, அழகான புள்ள, வளர்ந்து வாலிபமாக நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஆலயத்தை தந்தையோடு சேர்ந்து புனர்நிர்மாணம் செய்கிறார்கள், கட்டுமான பணியில் ஈடுபடுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளையை அல்லாஹ்வுடைய வகை செய்தி உன் பிள்ளையை அறுத்து தள்ளுன்னு சொல்றான். இந்த இடத்துல தான் தன்னுடைய உற்ற தோழர் என்ற வார்த்தைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தகுதி உடையவராக மாறுகிறார். எந்த ஒரு யோசனையும் இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நாம் நம்முடைய அருளை காணாவிட்டால் அவரும் நாடிருப்பார் என்று அல்லாஹ் போட்டு உடைக்கிறானே, அதே போன்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. சொன்ன மாத்திரத்தில் தன்னுடைய பிள்ளை இடத்துல ஒப்புதல் கேட்கிறாங்க. அவர்கள் யோசிக்கவே இல்லை. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய தோழரப்பா, என்னுடைய தோழராக தகுதி உடையவராக மாறிட்டார். பெத்த பிள்ளையாத தள்ளாத வயசுல அல்லாஹ் என் புள்ள அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் கேட்டாங்க. நன்றி உடையவராக இருந்தாலும் அவன் காபீராக நிற்கக்கூடிய நேரத்துல பாசம் வெள்ளம் இழுத்து செல்லும் பொழுது அவன் அல்லாஹ் கையேந்தி அல்லாஹ் என் பிள்ளை இல்லையான்னு கேட்டுவிட்டாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வார்த்தையும் விடவில்லை, யோசிக்காமல் அல்லாஹ்வுடைய உத்தரவு உடனே பிள்ளை இடத்துல சொல்றான், யா குலாம், என் அருமை மகனே, அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன சொல்கிறாய்? கேட்க மறுத்தில் அந்த பிள்ளை எப்படி வளர்த்திருக்கிறார்கள், புடம் போட்டு தங்கமாக தந்தையே, அல்லாஹ் நாடினால் நான் பொறுமையாக இருப்பேன். இப்படிப்பட்ட குடும்பத்தை அல்லாஹ் சிலாகித்து இந்த வார்த்தை என்னுடைய தோழர் என்று சொல்வதற்கான முழு தகுதியை பெறுகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மனைவியும் சரி, குப்பரை தள்ளி பிள்ளைய கழுத்துல கத்தி வைக்க மனசு வருவாங்க. ஆடு மாட பாசமா வளர்த்துட்டா கூட அது கத்தும் போது பிள்ளைகள்லாம் அழுவுது.
பாசமா வளர்த்துட்டோமே, கதறுதே கத்துதே, ஓடியாருமே, நான் கூப்பிட்டா ஓடியாருமே அந்த ஆடு, அதை போய் அறுப்பதா என்று கண் கலங்கக்கூடிய காட்சியை பாருங்கள். பெத்த பிள்ளையை தள்ளாத வயதில் அல்லாஹ் தந்து கண்ணே மணியேன்னு கொஞ்சி வளர்த்து வாலிபமாக இருக்கக்கூடிய பிள்ளை அல்லாஹ் அறுக்க சொல்கிறான். ஒரு எக்ஸ்கியூஸ் இல்லை, ஒரு நிமிஷம் யோசிக்கல, மலக்கில, அல்லாஹ் சொல்லிட்டான் என்ற அந்த கட்டுப்பாட்டை அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். என் தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் நபியை நீ இருக்கிற என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை பார்க்கணும். இன்னும் எத்தனையோ சம்பவங்களை சுட்டி காட்டிக் கொண்டே வரலாம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தில் இருந்து ஏகத்துவத்தை எத்தி வைக்கிறதுல ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும். அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை அநீதி இழைப்பவன் வீணாகி போனவன் மட்டும்தான் அவருடைய மார்க்கத்தை புறக்கணிப்பான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகிய முன்மாதிரி, ஒட்டுமொத்த மனித குலத்தின் இமாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடைசியாக பறைசாட்டுகிறான். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அழகிய முறையில நம்முடைய உற்றார் உறவினர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கு அவுலியாக்கள் செவியேற்பார்கள், நாதாக்கள் பேசுவார்கள், அவர்கள் பிள்ளை பாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை உடைக்கணும். அந்த நம்பிக்கை உடைக்கணும்னு சொன்னா ஓர் இறைவன் தான் உனக்கு பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான். உன்னை படைத்தவன் இறைவன், அவரை படைத்தவன் இறைவன். அவர் நிம்மதியாக நல்லவராக இருந்தால் கபரிலே தூங்கி கொண்டிருப்பார், அவர் கெட்டவராக இருந்தால் அதாபு செய்யப்படும். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மூமினாக, ஒரு முஸ்லிமாக மரணிக்க வேண்டுமே தவிர இணை கற்பிப்போடு மரணித்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு நாள் ஒருபொழுதும் யாராக இருந்தாலும் மன்னிக்க மாட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் பொழுது எல்லாவற்றிலும் முன்மாதிரி சொல்றாங்க, ஒன்றை தவறுன்னு சொல்லுவாங்க. அது கூட நமக்கு படிப்பனை தான், முன்மாதிரி தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்காக தந்தை இடத்துல சொல்லுவாங்க, கேட்க மாட்டாங்க. உமக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர போகிறேன், ஒரு ஆப்ஷன் மாதிரி சொல்லுவாங்க. அதை ஏற்க மறுப்பான். அல்லாஹ் ரப்ப என் எதிரி என்று தெரிந்து அவருக்காக என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்கு முயற்சி செய்வீரா என்று சொன்னோடனே நபி இப்ராஹிம் உடனே கட்டுப்பட்டு மாறிவிடுகிறார். அந்த கண்டித்தல் கூட நமக்கு முன்மாதிரி தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தது தவறு, அல்லாஹ் கண்டித்தாலும் இதுல உங்களுக்கு முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹ் சொன்னாலும் அதுல என்ன படிப்பின? பெத்த தகப்பனாக இருந்தாலும் இணை கற்பித்தால் அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்பது தடை விதிக்கிறான். கேள்விப்பட்டிருப்போம் வரலாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெத்த தாயுடைய கபர்ல இருந்து அழுத காட்சி, சஹாபாக்கள் அவங்க அழுததை பார்த்து அவங்க தாரத்தாரே தேமி தேமி அழுத காட்சி ஹதீஸ்ல பார்க்கிறோமே. பெத்த தாயாக இருந்தாலும் கபரை போய் பார்த்துக்க, உலகத்துல நட்பு பாராட்டிக்க, ஏன் விஷயத்துல மாறு செய்து விட்டார் அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று அல்லாஹ் சொல்கிறானே என்று சொல்லி உற்றார் உறவினரிடத்துல இணை வைப்பு காரியம் எந்த ஒரு சாயல் கூட இருக்கக்கூடாது என்பதிலே உறுதியாக நாமும் என்று மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எத்தனையோ வணக்க வழிபாடுகளை சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதனுடைய நன்மைகளை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜு பெருநாள் என்பது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் உரியது. அந்த தியாக வரலாற்றை நினைவு கூர்ந்து அதன்பால் தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டு அந்த தியாக வரலாற்றை முன்னிறுத்தி அல்லாஹ் சொன்னவாறு, அல்லாஹ்வின் தூதரவர்கள் வழிகாட்டியவாறு கால்நடைகளை அறுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதருடைய உத்தரவாக இருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதை செய்யக்கூடிய நாம் அதற்கு முன்பாக அல்லாஹ்வின் தூதரவர்கள் அரஃபா என்ற ஒரு நோன்பை பற்றியும் சொல்லி தந்திருக்கிறார்கள். பிறை 9 எந்த பகுதியில் ஹஜ்ஜுடைய மாதத்துடைய முதல் பிறையை பார்க்கிறோமோ அதிலிருந்து 9வது பிறை அரஃபாவுடைய நோன்பு. அதுதான் ஹாஜிகள் எங்கிருந்து அவர்கள் பிறையை பார்த்து வலம் வருகிறார்களோ 9வது பிறை அரஃபா என்ற ஒரு பெருவள்ளியில் அவர்கள் தங்கியிருந்து ஒரு கிருகை செய்ய வேண்டும். அவர்களுக்கு அது அரஃபா தினம். எந்த பகுதியில் பிறை பார்க்கப்பட்டு பிறை 9 தெரிகிறதோ, பிறை 9 வருகிறதோ அந்த நாளில் நோன்பு நோக்க சொல்லி அல்லாஹ் தூதருடைய உத்தரவு இருக்கிறது. அந்த பிறையை அடையக்கூடியவர்கள் நோன்பு நோக்க வேண்டும். அந்த நோன்பானது முந்தைய ஒருவருடைய பாவம், சிறு சிறு பாவங்கள் செய்யக்கூடிய அத்தனை பாவங்களுக்கும் பரிகாரமாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நோன்பை நோற்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு தியாகத்தை முன்னிறுத்த வேண்டும். ஒரு தாய் மகனை இழக்கக்கூடிய ஒரு சூழலில் எப்படி துடித்திருப்பார்? பிள்ளைக்கு தண்ணி இல்லைன்னு மலையில, இந்த மலையிலிருந்து அந்த மலையிலிருந்து ஓடுறாங்க. பிள்ளைக்கு, தான் பெத்த பிள்ளைக்கு தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி கொடுக்கணும். என்னதான் தாய்ப்பால் கொடுத்தாலும் தண்ணீர் என்பது மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த தண்ணீர் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு தண்ணீரும் புல் பூண்டும் இல்லாத ஒரு பாலைவனத்துல விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். அந்த மனைவி ஹாஜர் அம்மா கூப்பிடுறாங்க, எங்க போறீங்க? பதில் சொல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்லும் பொழுது மீண்டும் அழைத்து எங்க போறீங்க? மூன்றாம் முறையும் அழைக்கிறார்கள். உங்கள் இறைவன் உங்களை அழைத்தானா? ஆமாம். திரும்பி பார்க்காமல் குடும்பத்தாருடைய கை குழந்தையோடு மனைவியை அந்த பாலைவனத்தில் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய அழைப்பை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விரைகிறார்கள். அல்லாஹ்வுடைய அழைப்பா என்று கட்டுப்பட்டு அந்த மனைவியும் கை குழந்தையோடு நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் வீட்டில் எங்கேயாவது கடையில விட்டுட்டு எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோம்னா உழுற பாட்டு இருக்குது, மனுஷனை எப்படியா விட்டுட்டு போவீங்க? வர்றதுக்குள்ள நான் எவ்வளவு தவிச்சு போய் நின்றுட்டேன், எங்க போயிருங்க, எங்க வந்தீங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடிய கால சூழல் இன்றைக்கு. எந்த ஒரு தண்ணீரும் இல்லாத அந்த பாலைவனத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அழைப்பு, அல்லாஹ்வுடைய அழைப்பா ஓகே நானும் அப்படி அதை பொருந்து கொள்கிறேன் என்று உறுதியோடு நிற்கிறாங்க. புள்ளைக்கு தண்ணி தாவும் சஃபாவுக்கு மருவாவுக்கு ஓடுறாங்க. இன்னைக்கு ரொம்ப அந்த சஃபாவுக்கு மருவாவுக்கு போயிட்டு வரும்பொழுது ரொம்ப இலகுவா ஏசி போட்டு மார்பிள்ஸ் போட்டு அந்த தேவைக்கான தொங்க ஓட்டத்துக்கு பச்சை விளக்கு போட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த மலை மீது ஏறு என்று விழுந்து தலையில அடிபடுகிறார்கள் என்று சொல்லி மெழுகை விற்று வளவலன்னு வச்சிருக்கிறாங்க. எப்படி கொடூரமா ஒரு காலத்துல ஏறி நிக்க முடியாது மலையில். அந்த சஃபாவு மருவான்னு குன்று மீது ஏறி கால் வைத்து நிற்க முடியாது. அப்படி ஒரு கொடூரமான ஒரு குன்று அது. அந்த மலை மீது ஏறி தொங்கோட்டம் ஓடுறாங்க. அந்த அம்மா ஓடியது இன்னைக்கு உங்களுக்கு கிருகையாகி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த தியாகம், கணவனை இறைவன் அழைக்கிறான் என்பதற்காக கட்டுப்பட்டு நின்று எதையுமே பேசாமல் நின்ற அந்த தாயுடைய தியாகத்தை முன்னிறுத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தாய் பிள்ளைக்காக ஓடினார். நீங்களும் ஓடுங்கள். இந்த குடும்பமே இப்படி எவ்வளவோ சொல்லிட்டே போகலாம், நேரம் பத்தாது, அந்த அளவுக்கு ஓடுறாங்க. அந்த தண்ணீர் தான் பீருட்டு வருகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் அடி தடம் பட்டு தண்ணீர் வந்ததாக ஒரு ரிவாயத்தில் வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருடைய இறக்கையால் அடித்து தண்ணீர் பீருட்டு வந்ததாக ஒரு ரிவாயத்து வருகிறது. எப்படியோ அல்லாஹ் ஜம்ஜம் தண்ணீரை வருகிறான். அந்த தண்ணீருக்கு பேர் ஜம்ஜம் கிடையாது. ஜுருகும் பாசையில ஹாஜர் அம்மா அப்படியே பாத்து கட்டி ஜம்ஜம் நில்லு நில்லு என்றார்கள். அல்லாஹ் சொல்றாங்க, அந்த அம்மா அன்னைக்கு பாத்தி கட்டாவிட்டால் இன்றைக்கு ஒரு நைல் நதியை போன்று ஓடிக்கொண்டிருக்கும். ஆச்சரியமான தண்ணீர். பம்பு செட்டை போட்டு இழுக்கிறான். ரொம்ப அடி, அப்ப 100 அடி 200 அடியெல்லாம் ஆழம் கிடையாது. பாறை எங்கிருந்து தண்ணீர் வருகிறது, எப்படி இந்த மாதிரி ஒரு தண்ணி உலகத்திலே கிடையாது. கடலே வத்தி போனாலும் வத்தி போகாத ஒரு நீரூற்று என்று ஆச்சரியப்படுகிறார்கள். கடல் சுத்திகரிப்பு ஆய்வாளர்கள் பார்த்துவிட்டு ஆச்சரியப்படுறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது உண்மை, அந்த பிள்ளை பிறந்து வளர்ந்தது உண்மை, அந்த அம்மா ஓடியது உண்மை என்பதற்கு வரலாற்று சுவடுகளை இன்னைக்கும் அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறானே. மனுஷன் மடிச்சு மண்ணா போறான், அந்த தண்ணீர் கெட்டு போவதில்லை. பார்க்கிறோம், எல்லார் வீட்லயும் அந்த ஜம்ஜம் தண்ணி இருக்கும். அந்த அம்மா அன்னைக்கு பாத்தி கட்டாவிட்டால் ஜம் ஜம் நில்லு நில்லு என்று அந்த அம்மா பாத்தி கட்டாவிட்டால் இன்றைக்கு அது ஒரு பெரிய நதியாக ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்றாங்க. அந்த தாயுடைய தியாகத்தை பார்க்கிறாங்க. அந்த பிள்ளையுடைய அத்தா அம்மாவுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த கட்டுப்பாட்டை அல்லாஹ் பார்க்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை உற்ற தோழர் என்று பறைசாற்றி சொல்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அவர்களை சார்ந்து இருக்க வேண்டும். மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாக தவிர மரணிக்க வேண்டாம் என்ற அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.